தைரியமாக இன்று எல்லை தாண்டி இந்த மீன்பிடியில் ஈடுபட்டு அந்த மீன்பிடியில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரத்தையும்
எங்களுக்கு கூறிய வார்த்தை இது சம்பந்தமாக தங்களுக்கு கடந்த சில நாட்களாக கூட்டங்கள் நடைபெற்றது என்று சொல்லி அதிலே கடற்றொழில் அமைச்சர் இது.
இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச் செயலான ஒரு நாட்டினுடைய எல்லை மீறுதல் ஒரு பாரிய குற்றம்.
மொபைல் அதெல்லாம் இங்கே வச்சுட்டு லோக்கல்ல.
அவனும் செக் பண்ண, அவனும் நம்பிக்கை இல்லை உங்களோட ஆக்கள்.
கடற்படை வந்து என்ன பார்த்து கொண்டு கரெக்ட் பண்ணலாம் தானே. அதான் அவர் கேள்வி கேட்கிறேன். எங்களை திருப்பி கேட்கிறேன். அப்புறம் எங்க அரசாங்கம் தான் பார்த்து சொல்லணும். எங்கட கடத்தொழில் அமைச்சர் தான் பார்த்து சொல்லணும்.
எல்லை மீறி வர்ற இந்திய நிலவு படகை நிறுத்த கோரிக்கை அந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி முழக்கிறதுக்கு மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. திருப்பி கடலுக்கு போகிறதுக்கு உபகரணங்கள் இல்லை. அப்போ இந்த அரசும் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மீனவர்கள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எங்களுக்கு வாழ்கிறதுக்கு உத்தரவாதம் தரணும் முதல்ல மீனவர்களை. எங்களையும் வந்து ஒரு நிர்வாகம் அமைச்சு ஒரு இடத்துல போய் பேசுங்கன்னு சொல்கிற போது எங்களை நாங்கள் வெறும் பேசுகிறதும் வெறும் வேட்டுக்காய் என்ன வேட்டு சுரக்காய் கரைக்கு உதவாது என்பதை போல நாங்களும் வந்து பேசி விட்டு செல்கிறோம். எங்களது மீனவர்கள் எங்களை கைகளை பார்த்து கொண்டிருக்காங்க, என்ன முடிவோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அப்போ நாங்களும் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்செயலான ஒரு நாட்டினுடைய எல்லை மீறுதல் ஒரு பாரிய குற்றம். எங்களது மீனவர்கள் ஒரு பெட்ரோல் இல்லாமல் ஒரு இன்ஜின் ட்ரபிள் ஆகி இந்தியாவுக்குள்ளே போனால் கூட எல்லை தாண்டி வந்தேன்னு சொல்லி குற்றம் பண்ண சொல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இது முற்று முழுதாக கண்கூடாவே நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஊரே திரண்டு வர்றது போல் 1000 1500 படகுகளுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வந்தால் இந்த இங்கே உள்ள இலங்கையில் உள்ள மீனவர்கள், அதாவது வந்து 4 மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களும் பாரிய அழிவுகளை சந்திச்சு போட்டு இன்றைக்கு வெறுங்கையோடு நிற்கிறாங்க. இருந்த நகைகளையும் காணி உறுதியை வச்சு பேங்கில் லோன் எடுத்து வாங்கி போட்டதுலேருந்து ஒரு வருமானத்தை ஈட்டினா தான் அந்த பேங்கில் வச்சது சரி நாங்கள் மீளலாம். இப்போ அது கூட வழி இல்லை. அப்போ நாங்கள் இந்திய அரசுகிட்டே நாங்கள் தாழ்வாக நாங்கள் உங்களின் ஊடாக நாங்கள் தாழ்வாக வேண்டிக் கொள்றது என்னென்னு சொன்னால், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு மலைக்கு ஒதுங்கி இருந்தால் கூட இந்த சின்ன ஒரு லாஜிக் விளங்கும் அவங்களுக்கு. ஒரு எல்லை தாண்டது வந்து பாரிய குற்றம். இன்னொருத்தருடைய கடல் வளத்தை அழிக்கிற பாதுகாத்து வைத்திருக்கின்ற கடல் வளங்களை அழிப்பது ஒரு பாரிய குற்றம். அப்போ அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசு இதில் கவனம் செலுத்தி அந்த மீனவர்களுக்கு போதிய அளவு அறிவு, மீனவ குடும்பங்கள் இன்று ஒரு என்ன சொல்றது போதிய அளவு அறிவு இல்லாமல் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அந்த மீனவ குடும்பங்களை ரோட்டில் இழுத்துட்டு நாங்கள் அவர்கள் எல்லை தாண்டி வருவதற்கு ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களது வாழ்வாதாரம் எங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மீனவ மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் உங்களிடம் மடிப்பிச்சை கேட்டு வந்திருக்கிறோம்.
இப்போ என்னண்டா
நாங்கள் அரசாங்க அதிகாரிகள் தானே, அரசாங்க அதிபர் இன்றைக்கு கடமை நிமித்தம் கொழும்பு சென்றபடியாக நான் இந்த மகையோட பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. இது தொடர்பான அறிவித்தல் அரசாங்க அதிபர் எனக்கு தந்திருக்கிறார். உங்களை பொறுப்பேற்று உரிய சிறப்பான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. எனவே இந்த இது நீங்கள் அதிமேதகு ஜனாதிபதிக்கு முகவரி கேட்டிருக்கீங்க. ஏனையவர்களுக்கான இது நீங்கள் நான் நினைக்கிறேன் நீங்கள் நேரடியாக அப்போ நாங்கள் ஜனாதிபதிக்குரிய இது நாங்கள் உரிய முறையில் அரசாங்க அதிபர்கிட்ட சிபாரிசு கருத்துக்களோடு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுப்போம்.
கொடுத்துருக்கோம் நாங்கள். ஏன்னா இந்த வடக்கு பகுதி மீனவர்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமான உங்களுக்கு நன்கு அறியும், நன்கு அறிந்திருக்கிறீர்கள். ஆகவே
என்னண்டா இந்திய தூதர்கிட்ட இப்போ போய் வந்த நாங்கள் அவை சொன்ன பதில் வந்து கடற்படை வந்து எல்லை தாண்டி வார தடுக்கலாம் தானே.
இது தொடர்பாக நான் அரசாங்க அதிகாரிகள் கருத்து சொல்லல. அது ஆனால் உங்களோட உண்மையான எல்லா பிரச்சனையிலும் நாங்கள் அறிய வேண்டாம்.
ஓ இப்போ எங்கட உங்களோட சட்டத்தை நாட்டில் உள்ள சட்டத்தை நீங்கள் கடுமையாக்கினா அதை நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனை வராது.
நாங்கள் பிரதேச செயலாளராக இருந்து நாங்கள் அந்த உரிய முறையில் நாங்கள் அந்த அதிமேதகு ஜனாதிபதிக்கு இந்த உங்களோட வேண்டுகோளை நாங்கள் அனுப்பி வச்சு உங்களுக்கு அதுக்கான கொப்பி பிரதியும் அனுப்பி வைக்கிறோம். அதுதான் இப்போ நான் சொல்லுவேன்.
ரைட் சரி.
வந்து ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் செல்லி தங்கள் ஆர்ப்பாட்டத்தை காட்டுவதற்காக.
கொடுக்கின்றோம். இலங்கையிலே வாழுகின்ற மீனவர்களுடைய எதிர்காலம் இன்று கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே தடை செய்யப்பட்ட, அதுவும் இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட இழுவை மடியை இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து தைரியமாக இன்று எல்லை தாண்டி இந்த மீன்பிடியில் ஈடுபட்டு, அந்த மீன்பிடியில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரத்தையும் ஒவ்வொரு நாளும் சுரண்டி செல்கின்றார்கள். மறுநாள் கடலுக்கு செல்வதற்கு இங்கே கடற்தொழிலாளிகளுடைய உபகரணங்கள் அவர்களுடைய கைகளிலே இல்லை. இருந்த நகைகளையும் வீட்டு பத்திரங்களையும் அடமானம் வைத்து இந்த தொழில்களை வாழ்வாதாரமாக கொண்டு கடலுக்கு செல்கின்றார்கள். இன்று அவர்களுடைய பொருட்கள் இல்லாத ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. வாழ்க்கை வாழ முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே இன்று அனைத்து மீனவர்களும் இன்று வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு கேள்வியை வினயமாக வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதிலே மிகவும் கவனம். இங்கே இருக்கின்றவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான், அங்கிருந்து வருபவர்களும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான். இருந்தாலும் சட்டவிரோத தொழிலில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம். நீங்கள் தடை செய்யப்பட்ட தொழில்களை வைத்துக் கொண்டு இன்னொரு நாட்டுக்குடைய எல்லை தாண்டுவதற்காக நீங்கள் வீதியில் இறங்கியிருக்கின்றீர்கள். இன்று எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியான நிலையிலே இந்த இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று வீதிக்கு இறங்கியிருக்கின்றார்கள். கடலுக்கு செல்ல வழியில்லை, அதன் காரணமாகத்தான் இன்று வீதிக்கு இறங்கியிருக்கின்றார்கள். வினயமாக கேட்கின்றோம், மீனவ சமூகம் விழித்தெழ வேண்டும். முதலாவது எங்களை செய்கின்றவர்கள், எங்களை வைத்து பகடக்காயாய் பயன்படுத்துகின்றவர்கள் எங்களை இன்று வீதிக்கு தள்ளி இருக்கின்றார்கள். ஆகவே மீனவ குடும்பங்களின் பிள்ளைகளிடம் நாங்கள் இன்று வேண்டி விரும்பி கேட்கின்றோம், உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் அறிவு புகட்டுங்கள், இது சம்பந்தமான சில ஆய்வுகளை நடத்துங்கள். இது தவறா அல்லது சரியா என்கின்ற முடிவை நீங்கள் பிள்ளைகளை, மாணவ செல்வங்களை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலம் உங்கள் கையில் இருக்கின்றது. இந்த அரசியல் தலைமைகளை நம்பி இனியும் வீதிக்கு இறங்க வேண்டாம். இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம், எங்களது உயிர்கள் இன்று அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றன. பாரிய ரோலர்களை கொண்டு சிறிய படகுகளை தாக்குகின்றார்கள். இங்கே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற நேவிகளுக்கு சுடுதண்ணி கற்களால் வீசி இன்றை பாரிய அட்டகாசம் செய்கின்றார்கள். இதுகளெல்லாம் உங்களுக்கு தெரிவதில்லை. கரையில இருந்து வெறுமனே மைக்கை பிடித்துக் கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம், நாங்கள் இதை கண்டிக்கின்றோம் என்று பேசுவதில் எந்த விதமான நியாயங்களும் இல்லை. ஆகவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு எங்களது மீனவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவி செய்யுமாறு மிக வனியமாக கேட்டுக்கொள்வோம்.
எனது பெயர் ஈக்கிலப்பிள்ளை சீமோன் ததேயு. நான் மண்டைதீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர்.
இருக்கின்றேன். நாங்கள் இந்த இந்திய இழுவை படகுகளுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு நாங்கள் எங்களுடைய சங்கத்தாலே ஆரம்பித்த போது அதனை தீவிர சங்கங்கள் இணைந்து எங்களுக்கு ஆதரவு தந்தார்கள், தாங்களும் வருவதாக. அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும் வடமராட்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் எங்களுக்கு ஆதரவு தருவதாக முன் வந்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த வகையில் நாங்கள் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தோம். இந்த வேளையில் இந்த எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து சங்க பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறுகின்றோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இந்த இதிலே வந்து இந்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் நாங்கள் எங்களுடைய மகாஜரை கையெழுத்து கொடுத்து நாங்கள் கையெழுத்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் அவருடைய பிரதிகள் வந்து கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தை கொடுத்த நாங்கள் திணைக்கள அதிகாரி அவர்கள் எங்களிடம் மகாஜரை வாங்கி கொண்டு அவர் எங்களுக்கு கூறிய வார்த்தை இது சம்பந்தமாக தங்களுக்கு கடந்த சில நாட்களாக கூட்டங்கள் நடைபெற்றது என்று சொல்லி அதிலே கடற்தொழில் அமைச்சர் இதை கவனத்தில் எடுத்து முதல் முறை கவனத்தில் எடுத்து தாங்கள் இதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு கூறியிருக்கின்றார். அதே போன்று இந்திய தூதரகத்துக்கு நாங்கள் சென்ற போதும் இந்திய தூதர் எங்களை அன்போடு வரவேற்று உபசரித்து அவர்கள் எங்களுக்கு இடமிருந்து எங்களுடைய கதைகளை ஆறுதலாக கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலம் ஆளுநர் தூதர அதிகாரி அவர்கள் எங்களோட கதைத்தவர். அவர் கதைத்த விடயம் வந்து இது இரண்டு நாட்டுக்குரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையில் வந்து அரசியல் இல்லாமல் மக்களாக நீங்கள் வந்து, அதாவது இந்த ஆர்ப்பாட்டமானது எந்தவித அரசியல் கட்சியின் ஏற்பாட்டையோ அரசியல் பின்னணியோ இல்லாது தனிய மக்களால், மீனவ மக்களால், பாதிக்கப்பட்ட மீனவ மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அவர்களும் அதைத்தான் வரவேற்கின்றார்கள். இதுக்கு வேறு அரசியல்வாதிகளோ அவர்கள் இல்லாமல் நீங்கள் இரண்டு இந்த தீவிர திரும்பவும் எங்களை வர சொல்லி என்று வந்த பிரதிநிதிகளை சங்கம் ஊடாக வாருங்கள், நாங்கள் இதை பற்றி கதைப்போம். அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கின்ற மீனவ சமூகத்துடன் கதைப்பதற்கு ஒழுங்கு செய்து தருவதாக கூறியிருக்கிறார்.
ஓகே, இதுக்கு முதல் இந்த பிரச்சனை நடந்தது தானே?
ஓ
இதுக்கு முதல் நீங்க போராட்டம் செய்த நீங்க இந்திய தூதர் முன்னுக்கு.
ஓ ஓ
இப்போ அதுக்கு பிறகு இப்பயும் செய்றீங்க தானே? இதால உங்களுக்கு
இது காலகாலமாக இது நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் எந்தவித தீர்வும் எங்களுக்கு கிடைக்கல. இப்பொழுது புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறபடியால் எங்களோட மக்கள் புதிய அரசாங்கத்தை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். எங்களுக்கு புதிய அரசாங்கம் முடிவை பெற்று தரும் என்று. அதனால் ஒரு எதிர்பார்க்கிறோம், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
புதிய கடத்தொழில் அமைச்சர் இருக்காரு, அவர் என்ன சந்திச்சார், என்ன சொன்னார்?
ஓமா, கடற்தொழில் அமைச்சரை இதுவரை நாங்கள் இன்னும் சந்திக்கவில்லை. ஆனால் அவருக்கு நாங்கள் சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அவர் கூறியதாகத்தான் கடத்தொழில் நீர்வள திணைக்கள அதிகாரி சொன்னார். நம்ம சமாசங்கள் இந்த மக்களுடைய பிரச்சனையை தாங்கள் இந்திய இழுவைப்படகு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நாங்கள் அடுத்ததாக அமைச்சர் தற்பொழுது பார்லிமெண்ட் நடந்த பாராளுமன்றம் நடந்த அமைச்சர் அவர்கள் இப்பொழுது பாராளுமன்றம் கூடி கொண்டு இருப்பதனால் அமைச்சரை சந்திக்க முடியாமல் இருக்கின்றது. நாங்கள் அதற்காக அதற்குரிய மகஜரை அவருடைய காரியாலயத்தில் ஒப்படைத்துவிட்டு அவர் பாராளுமன்றத்தால் வந்த பின்பு ஒரு நாள் சென்று கதைக்கிறதுக்கு இருக்கின்றோம்.
இதில் வந்து எத்தனை சங்கங்கள் இல்லாட்டி சமாசங்கள் பங்கு பெறுறீங்க?
இதில் வந்து மண்டைதீவு சங்கத்தின் ஏற்பாட்டில் தீவக சங்கங்கள் அனைத்தும், அதே வேளையில் வடமராட்சி சங்கங்கள் அனைத்தும், வடமராட்சி கிழக்கு மற்றது முல்லைத்தீவு சங்கங்கள் சார்பாக வந்திருக்கின்றார்கள். மற்றது வலிகாமம் சார்பாகவும் சங்கங்கள் வந்திருக்கிறது.
சரி.